ரொம்ப கனத்த இதயோட நான் அந்த பதிவை வந்து நான் உங்ககிட்ட பதிவிட்டேன். ஸோ இது வந்து எவ்வளோ செகண்ட்ஸ் போகும் என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியல. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. எதை பத்தி சொல்ல வரேன் அப்படிங்கிறது மேக்ஸிமம் 99% வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒரு ஆழ் மனசுல கனத்த இதயத்தோட பேசக்கூடிய விஷயம் தான். என்ன அப்படின்னாக்கா, பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல நல்லா இருந்துட்டு இருந்த ஒரு ஃபேமிலியில மனைவி வந்து தவறான வழியில போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால கணவன் வந்து தான் பெத்த தன்னுடைய குழந்தைகளையே வந்து கழுத்தை அறுத்து வந்து கொன்றிருக்காரு. ஸோ இது எவ்வளோ பெரிய மோசமான விஷயம், எவ்வளோ மட்டமான விஷயம் அப்படின்னு சொல்ல போனாக்கா, ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு ஆம்பளையே கிடையாது, அவன் ஒரு பொட்டை. அவ வந்து ஒரு பெண்ணும் கிடையாது. ஏன்னா தனக்குன்னு இருக்கிற குழந்தையும் தனக்கான கணவனையும் விட்டுட்டு அடுத்தவன் கிட்ட போறவங்கிறவ நல்ல குடும்பத்தை சார்ந்த பெண்ணா இருக்க முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு தேவா தான் இருப்பா, ஒரு விபச்சாரியா தான் இருப்பா. பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, நீ எதனால பொட்ட அப்படின்னாக்க, தன்னை விட்டுட்டு போய் தனக்கு துரோகம் செஞ்சு தவறான வழியில போன அந்த பொண்டாட்டியை கண்டிக்க தெரியாத அளவுக்கு, அவளை கிழிச்சு கூறு போட கூடாத அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லை அப்படின்னாக்கா சத்தியமா நீ வந்து பொட்டதான். பட் அதோட ஆதங்கத்தை வந்து நீ தான் பெத்த குழந்தைங்களையே, அந்த 3 குழந்தைங்களையும் நீ கையில வாங்குறப்ப இருந்துச்சே ஒரு எமோஷன்ஸ், அது வந்து அந்த குழந்தைங்களை கொல்லும் போது உனக்கு இல்லையா? இந்த கேள்வியை வந்து நான் பகிரமா வந்து அந்த ஆள் கிட்ட தான் நான் வைக்கிறேன். அவர் ஆம்பளையே கிடையாது. ஸோ தன்னை ஆசாசியா அப்பான்னு கூப்பிட்டு தம்ம அப்பா அப்படிங்கிறதுக்கு அடையாளம் கொடுத்த குழந்தைங்களை அப்படி கொடூரமா கொண்டிருக்கான்.